Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் use பண்ணுற ஆண்ட்ராய்ட் மொபைலில் வந்து நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட சிம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு சிம் நம்பர்லேயும் வந்து ஒவ்வொரு WhatsApp க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் உங்கள் டிவைஸில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் ரெண்டு வாட்ஸ்அப்பை வந்து டெவலப் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஒன்று நார்மல் WhatsApp, இன்னொன்று WhatsApp business account. இந்த ஒரு டிவைஸில் வந்து இந்த ரெண்டு வாட்ஸ்அப்பையும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை விட நீங்கள் வேறு அதர் ஆப்பில் வந்து டூ account அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் வந்து இன்னொரு வாட்ஸ்அப்பை க்ரியேட் பண்ணி நீங்கள் மொத்தமாக மூணு சிம்முக்குரிய வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் ஒரே டிவைஸில். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ரீசெண்டாக வந்து ஒரே வாட்ஸ்அப்பில் வந்து ரெண்டுக்கும் மேற்பட்ட அக்கௌண்ட்டை வந்து ஒரு வாட்ஸ்அப்லேயே க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணுற மெத்தட்டையும் அப்டேட்டையும் வந்து உங்களுக்கு வந்து WhatsApp நிறுவனம் கொடுத்துருந்துச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ரெண்டுக்கும் மேற்பட்ட சிம் யூஸ் பண்ணுறீங்க, ஒவ்வொரு சிம்லேயும் ஒவ்வொரு WhatsApp யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி க்ரியேட் பண்ணலாம். அதை விட உங்களோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பையும் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரியான அப்டேட் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க, ஒரே வாட்ஸ்அப்பில் வந்து ரெண்டு அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து அப்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓப்பன் பண்ணி இதில் வந்து த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணி செட்டிங் ஆப்ஷனுக்கு போய்க்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ப்ரொஃபைலுக்கு நேரையாக உள்ள ப்ளஸ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் வந்து அட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் WhatsApp வந்து உங்களுக்கு இன்னொரு நம்பரில் WhatsApp ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரே வாட்ஸ்அப்பில் வந்து இன்னொரு வாட்ஸ்அப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அந்த மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணி நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இன்னொரு வாட்ஸ்அப்பை வந்து க்ரியேட் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது நீங்கள் ரெண்டு சிம் யூஸ் பண்ணுறீங்க, ரெண்டு சிம்லேயும் வந்து வாட்ஸ்அப்பை வந்து ஒரே வாட்ஸ்அப்பில் வந்து கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாலும் உங்களோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டை வந்து வாட்ஸ்அப்பை நீங்களும் இதில் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறது அப்படின்னு சொன்னால் இதை பேக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அக்ரி அண்ட் கண்டினியூ ஆப்ஷனை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணாமல் மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் த்ரீ டாட் ஐக்கான் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் லிங்கேஸ் கம்பேசன் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கியூஆரை ஸ்கேன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஷோ ஆகும். நீங்கள் யாரோட மொபைலை வந்து உங்களோட மொபைலை கனெக்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களோட மொபைலில் கேமராவை ஓப்பன் பண்ணி இந்த கியூஆர் இதை வந்து ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட WhatsApp வந்து உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து கனெக்ட் ஆயிரும். அவங்களோட WhatsApp வந்து லாக் அவுட் ஆகாது.
ரெண்டு பேரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெண்டுக்கு மேற்பட்ட சிம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு சிம்லையும் தனித்தனி வாட்ஸ்அப்பை வந்து ஒரே வாட்ஸ்அப்பில் க்ரியேட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டை வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.